ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது. எங்கள் சா எங்கள் பசங்கள்லாம் நல்லபடியாக படித்து நல்ல வேலைக்கு போயிருக்காங்க. எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது. இந்த பெருமாளை கும்பிட கும்பிட எங்கள் வாழ்க்கை இன்னும் மேலும் உயர்ந்துட்டே இருக்கு.
இந்த கோவிலுக்கு வார வாரம் இல்ல, தினமுமே நாங்க வருவோம். சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை அப்படியெல்லாம் கிடையாது, தினம் வருவோம். இங்க இருக்கிற சந்தான பட்டாச்சார் வந்து ரொம்ப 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 பிரமாதமா எல்லாம் பண்றார். சாத்துப்படி சேவையாகட்டும், பெருமாளுக்கு பண்ற அர்ச்சனை ஆகட்டும், எல்லாமே நல்ல மனசு ஒன்றி தன்னோட ஹிருதயத்திலேருந்து பண்ணுவாரு. அதனால நாங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு எப்பவுமே வருவோம். அதை தவிர நிறைய உற்சவங்கள்லாம் இங்க நடக்குது. மார்கழி மாசம் முப்பது நாளும் ஆஹ் திருப்பாவை நாங்க கோதா கோஷ்டி எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது பூரம், ஆடி பூரம், எல்லா உற்சவங்களும் மிக பிரமாதமா இங்க நடக்கும். எல்லா உற்சவங்களுக்கும் இதுல என்ன விசேஷம்னா, அவரோட கையாலேயே அவர் தீர்த்தம், ஷடாரி, துளசி, பிரசாதம் எல்லாம் வழங்குவார். வேற எந்த கோவிலையும் நீங்க இந்த மாதிரி பார்க்கவே முடியாது. இந்த கோயில் வளசரவாக்கம், வளசரவாக்கத்துல இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி அங்க நவீன் வழியா வந்தாக்க நேரா தெரியும். அங்க இருந்து இங்க வந்துடலாம். எங்க இருந்து அந்த பஸ்ல இருந்து வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணும். இறங்கிட்டு நேரா இங்க வந்தீங்கன்னா நவீன்னு ஒரு கடை இருக்கும், துணி கடை இருக்கும். அதுக்கு நேர எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். இதுதான் இந்த கோவில். இந்த கோவில் வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற என்ன ஒரு இன்னொரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன இடத்துல இவ்வளவு சன்னதிகளை வச்சு அது அவ்வளவு பராமரிக்கிறதுனா ரொம்ப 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 பெரிய விஷயம் அது. இந்த கோவிலோட ஸ்தாபகர் அந்த சுரேஷ், அவங்க அப்பா, அவங்க மூதாதையர் காலத்துல இருந்து ரொம்ப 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 சிறப்பா எல்லாத்தையும் பண்ணிட்டு வராரு. இது வந்து இந்த கோவில் வந்து இந்த வளசரவாக்கத்துக்கே ஒரு பெரிய முத்தாய்.
பார்க்கறதுக்கு தான் சின்னதாக இருக்குமே தவிர, நீங்கள் பெருமாளை உள்ளே வந்து பார்த்தா தான் அவரோட சக்தியே தெரியும். அவரை பார்க்கும்போது நம்ம பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துடுவோம், நம்மளால வெளியிலேயே வர முடியாது. பா குட்டியாக இருக்கும் கோவில், பார்த்துருந்தா இவ்வளோ சின்ன கோவிலா அப்படின்னு நினைப்பீங்க. கோவில் வந்து குட்டியாக இருக்கும், ஆனால் இவ்வளோ சின்ன கோவிலாக நினைப்பேன். உள்ளே போனால் பெருமாளை பார்த்தா தான் அந்த பக்தியும் அவரோட மகிமையும் நம்மளுக்கு பார்க்க பார்க்க தான் தெரியும். நம்ம பத்து நிமிஷம் நம்மளை தெரியாமல் அங்கேயே அவருக்கு காலடியே பார்த்து பார்த்து நம்ம சேவை பண்ணிகிட்டே இருப்போம்.
இது கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கு. நல்லா சக்தி வாய்ந்த கோயில் இது. புரட்டாசி மாதமும் நல்லா விசேஷமாக நல்லா நல்லா பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து செய்வீங்க, பெருமாள் அருள் நல்லபடியாக கிடைக்கும்.
இது பழமையான கோயில். எங்கள் முன்னோர்லேருந்து எல்லாருமே வழிபட்ட கோவில் இது. ரொம்ப சின்னதாக இருந்தது. அதே மாதிரி தான் இப்போ வந்து அவர் சுரேஷ் எல்லாம் முயற்சி பண்ணி இதை கட்டினாரு. எங்கள் தம்பி ஒருத்தன் நாகராஜன் கூட இருந்து கவுன்சிலராக இருந்தான். அவனும் இதை புதுப்பிச்சு நல்ல பெருமாள் கோயில் நம்ம தெருவில் இருக்கணும்னு சொல்லி திருவள்ளுவர் சாலையில் பண்ணி வச்சாங்க. அதனால இந்த கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
சக்தி வாய்ந்த பெருமாள். நான் ரெகுலராக வருவேன். எல்லாரும் வந்து சேவிக்கணும். எல்லாரும் அந்த புண்ணியத்தை கிடைக்கணும் எல்லாருக்கும்.
ஸ்தம்பாய வரதராஜாய.
ஆஞ்சநேய சுவாமினே நமः. भगवतो बलेन भगवतो वीर्येण भगवता तेजसा भगवता कर्मणा भगवता निगृहीतो भगवता निध्यातो भगवत कर्म करिष्यामि तद्भगवान् अनुमन्यता। सौतस्वार्ताधिकं कर्म निखिलं ज्ञानसूत्रितं तस्मै समस्त वेदार्थ विदे विघ्नसे नमः। सुधीस्नदी पूर्णं शास्त्रकल्लोलसङ्कुलं विष्णुभक्तुदकं शुद्धं वन्दे गुणार्मं। ஹரிஹ ஓம். அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயக அலமேல் ஏதட்டி பிரசன்னம் கணேச சுவாமி ஸ்ரீ மகாவிஷ்ணு தன்வந்திரி சுவாமினி ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினி சுதர்சன யோகா நரசிம்ம சுவாமினி உற்சவமூர்த்தி சுவாமினி பஞ்சபூர்த்தி சுவாமினி ஸ்ரீ அலமேலுங்க சுவாமினா ஸ்ரீ சீதாலக்ஷ்மண அனுமத் சமேத ஸ்ரீ கோதன் ராம சுவாமினா நம்மாழ்வார் சுவாமினா ஸ்ரீ ராமானுஜ சுவாமினா துவதஸ்தம்பம் துவதஸ்தம்பம் ஸ்ரீ கருடாழ்வார் பக்த ஆஞ்சநேய சுவாமி கிருபா கடாட்ச பக்த கோடிகளுக்கு கிருபா கடாட்ச அனுகிர பாத்திராகும்படி ஸ்ரீ பக்தாங்கியாய சர்வஜ சர்வயோகி சர்வ தோஷ நிவாரணார்த்தம் சர்வானுகூல்யகார்த்தம் மகாலட்சுமி பரிபூர்ண கிருபா கடாட்ச அனுகிரக பலத்தர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் வளசரவாக்க ஆலப்பாக்க கிராமவாசிகள் சர்வகாரிய அனுகூல்யகார சித்தர்த்தம் ஸ்ரீ பிரசன்னம் கணேச சுவாமினா சர்வவியாத்திய அனுகூல்யகார சித்தர்த்தம் சித்தர்த்தம் ஸ்ரீ இருநூறு வருஷத்துக்கு முன்னால் ஸ்ரீ பஜன கோவிலாக இருக்கப்பட்டு மேற்படி ஸ்ரீ அடியேன் கைங்கரியம் சந்தான பட்டாச்சாரிய கைங்கரியமாக பிரசன்னம் கணேச பெருமாள் எல்லா மூர்த்திகளும் பிரதிஷ்டை செய்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாகி இப்பொழுது பக்தர்களுக்கு அனுகிரகம் பாத்திரம்படி பெருமாள் கண் கண்ட்ரோல் பண்ணுகிறார்.
श्रीचक्ररथारूढ दण्डनाथा पुरस्कृता ज्वालामालिनिका क्षिप्त वह्निप्राकारमध्यगा पण्डसंयवधो युक्त शक्ति विक्रमाश्रिता नित्या पराक्रमालोक निरीक्षण समुत्सुका पट्टपुत्रवधो युक्त बाला विक्रमरञ्जिता मन्त्रिण्यम्बा विरसिता विषङ्गवधोषिता विशुक्रप्राणहरण वाराही वीरनन्दिता कामेश्वर मुखालोक कल्पित श्री गणेश्वरा महागणेश निर्भिन्न विघ्नयन्त्र प्रहर्षिता भण्डासुरेन्द्र निर्मुक्त शस्त्र प्रत्यक्षवर्षिणि कराकुलिमहोत्पन्न नारायण दशाकृति महापाशुपतास्त्राग्नि निर्दग्धासुरसैन्यः कामेश्वरार्थ निर्दग्ध समण्डासुरशून्यः ब्रह्मोपेन्द्र महेन्द्रादि देव समसुरवैभव हरनेत्राणि संसक्त काम सञ्जीवनौषधि श्रीमद्भागवकोटैक स्वरूपमुख पङ्कजा भण्डारकणि पर्यन्त मध्यकूटस्वरूपिणी शक्तिकूटैरदापन्न कट्यतोपादारि मूलमन्त्राम्बिका मूल कूटत्रयकलेवरा कुलामृदयरसिका कुलसङ्गीता।